Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்க போய் வேற வழியே இல்லாமல் அம்மா சொன்னதுதான் சரி அப்படின்னு முடிவெடுத்த எழிலும் அமிர்தாவும் வீட்டை விட்டு வெளியேறுறாங்க. அமிர்தாவும் எழிலும் அவங்க இஷ்டப்பட்ட மாதிரி வெளியில் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாதான் நம்ம அத்தை ஈஸ்வரியோட வாயவும் அடைக்க முடியும். இல்லைன்னா அமிர்தா எப்பயுமே இங்கே ஈஸ்வரியத்தை பேசுகிற பேச்சால் அழுதுகிட்டே தான் இருக்கணும் அப்படி நினச்ச பாக்கியா தான் பையன் எங்கே இருந்தாலும் நல்லா இருந்தால் போதும், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் எழில் சீக்கிரமாகவே முன்னேறணும் அப்படின்ற ஒரு ஆசையில் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ளவங்க எழிலுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் எழில் எதையுமே கேட்காம அம்மா சொன்னதுதான் சரி, இதே வீட்டில் இருந்தால் பாட்டி இப்படி தான் எதையாவது பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நாம் யாருன்னு பாட்டிக்கு புரிய வைக்கணும், நான் கண்டிப்பாக என்னுடைய துறையில் பெருசாக சாதிச்சு காட்டணும், அப்போ தான் என்னோட அருமை பாட்டிக்கு புரிய வரும், நானும் பாட்டிக்கு தகுந்த பாடத்தை புகட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப வேதனையோட வெளியில் போயிடுறாரு எழில். இங்கே எழிலும் அமிர்தாவும் வீட்டை விட்டு வெளியில் போக இதை பார்த்து தாங்க முடியாத பாக்கியா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னோட பையன் எழில நானே வெளியில் போக சொல்லிட்டேனே, எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அத்தையால் இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் பேசின பேச்சால எப்படியாவது என் பேரன் எழில் திருந்தி அவன் நல்ல வேலைக்கு போவான், குடும்பத்தை நல்லா பார்த்துப்பான், அவன் இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசையும் பெற்று கொடுப்பான்னு ஆசைப்பட்டு தான் நான் திட்டுற மாதிரிலாம் பேசினேன். ஆனால் அவன் மனசு வேதனைப்பட்டு இப்படி வெளியில போவான்னு நான் நினைக்கவே இல்லைங்க. அவங்க எல்லாரும் சந்தோஷமா இதே வீட்டில் இருக்கணும், இந்த வீட்டில் அவனும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும் தான் நினச்சி இப்படிலாம் பேசினேன், என் பேரன் இப்படி வெளியில் போயிட்டானே அப்படின்னு இன்னொரு பக்கம் ஈஸ்வரி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ள மற்ற எல்லாருமே இங்கே பாக்கியாவையே குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அழுதுகிட்டே இனியா பாக்கியா கிட்ட, நீ செஞ்சதுதாம்மா பெரிய தப்பு, பாட்டி ஏதோ அண்ணனையும் அண்ணியவும் திட்டுறாங்கன்னா நீ கொஞ்சம் அண்ணனுக்கு எடுத்து சொல்லி வீட்டில் இருக்க வச்சிருக்கலாம்ல, அண்ணனையே நீ தானம்மா வீட்டை விட்டு வெளியில போக சொல்லியிருக்க, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அழுகுறீங்க, அண்ணன் வீட்டை விட்டு வெளியில போக காரணமே நீங்க மட்டும்தாம்மா அப்படின்னு சொல்றாங்க. பாவம் அண்ணனுக்குன்னு யாரை தெரியும் எங்க போயிருப்பாங்க, அண்ணன் கையில பணம் இருக்கோ இல்லையோ எதை பத்தியும் யோசிக்காம நீ பாட்டுக்கு அண்ணனை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டியே, பாவம் நிலா பாப்பா எப்படிம்மா நாம இல்லாமல் அவ தனியாக இருப்பா, நீ எதையுமே புரிஞ்சுக்க மாட்டியாமா, எப்போ பார்த்தாலும் நீ எடுக்கிற முடிவு தான் சரின்னு ஏம்மா இப்படி செஞ்ச அப்படின்னு இனியா ஒவ்வொரு கேள்வியும் கேட்க இங்கே பாக்கியாவுக்கு ஒரு பக்கம் கோவம் வந்தாலும் மனசுல இருக்க வேதனையால வெறுமனை அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க ஈஸ்வரி பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா நீ, நான் என் பேரன்ற உரிமையில அவன்கிட்ட பேசினா நீ உடனே அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவியா, நீ எதுக்கு அப்படி ஒரு முடிவெடுத்த? எழில் உனக்கு பையன்னா அவன் எனக்கு பேரன் இல்லையா, அவன் எப்படி நடந்துக்கணும், குடும்பத்துக்காக அவன் என்னென்ன செய்யணும்னு ஒவ்வொன்றையும் நான் சொல்லிக் கொடுக்க கூடாதா? ஏன் நான் கோவப்பட்டு பேசினா தப்புன்னு உன் பையனை நான் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டல பாக்கியா, இப்போ எல்லாரும் என்னதானே தப்பா சொல்லுவாங்க, நான் பேசின பேச்சால தான் இப்படி எழில் வீட்டை விட்டு போயிட்டான்னு எல்லாரும் வாய்க்கு வந்தபடி என்னதானே பாக்கியா சொல்லுவாங்க, ஆனா பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், உன் பையனுக்கும் உன்னோட மருமகளுக்கும் நல்லதையே சொல்லிக் கொடுக்காம அவங்களோட இஷ்டத்துல நீ வாழ விட போய் தான் இப்ப எழில் என் மேல கோவப்பட்டுக்கிட்டு வீட்டை விட்டே வெளியில போயிட்டான். இப்போ கூட நீ உன் பையன் எழிலுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருக்கியே தவிர்த்து நான் பேசுனதுல எந்த விதமான தப்பும் இல்லைன்னு நீயும் புரிஞ்சுக்கல, உன் பையன் எழிலும் புரிஞ்சுக்கல அப்படின்னு கோவமா ஈஸ்வரி பேச இங்க தாங்க முடியாத பாக்கியா, போதும் த போதும், நீங்க செஞ்ச வரைக்கும் போதும், நீங்க எல்லாருக்கும் நல்லதுதான் நினைக்கிறீங்க, நான் அதை நம்புறேன் த, ஆனா தேவையில்லாம என்கிட்ட வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே என் பையனை நானே வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டேனேன்னு தாங்க முடியாம அழுதுட்டு இருக்கேன். எனக்கு நீங்க ஆறுதல் சொல்லலனாலும் பரவாயில்ல, தேவையில்லாம என்னை மனசு வேதனைப்பட வைக்காதீங்க அத்தை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. இங்க பாக்கியா ரொம்ப அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா தாத்தா, ஏமா பாக்கியா நீ ஏமா இப்படி ஒரு முடிவெடுத்த? குடும்பமே ஒன்னா இருக்கணும் தானே நீ ஆசைப்பட்டுட்டு இருந்த, அதுக்காக தானம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்க. உன் அத்தையை பத்தி உனக்கு தெரியாதா? அவ என்ன பேசுவா, எப்படி நடந்துப்பான்னு? அவ பேசுறான்னா கொஞ்ச நேரத்திலேயே அவ சமாதானமாயிருவாளே, அதுக்குன்னு நீ எழில வீட்டை விட்டு வெளியில அனுப்பணுமாமா? உன் முடிவுல எனக்கு உடன்பாடே கிடையாது. என்னதான் இருந்தாலும் குடும்பம் ஒன்னா இருக்கணும் பாக்கியா, நீ இப்படி ஒரு முடிவெடுப்பேன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி என்னவோ பாக்கியா தான் பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணி இங்கே எழில வீட்டை விட்டே வெளியில அனுப்பிட்டாங்கன்ற மாதிரி வீட்டில் உள்ள எல்லாருமே பாக்கியா கிட்ட வந்து ஒவ்வொன்றா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே பாக்கியாவும் ராமமூர்த்தி கிட்ட, நீங்க அப்ப என்னதான் தப்பு சொல்றீங்களா மாமா? பரவாயில்ல, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஒரு குடும்பம்னா எல்லாரும் ஒன்றா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் யாரையும் விட்டு கொடுக்காம ஒருத்தருக்கு தேவைப்படும் நேரத்தில் நம்ம கை கொடுத்து உதவி செய்யணும். அதுக்காக தான் வீட்டில் உள்ள எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் இங்கே அப்படியே நடக்குது. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. அத்தை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து யாரையாவது குறை சொல்லி அவங்கள அள வச்சு அவங்கள அவமானப்படுத்தி என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் இன்னும் எவ்வளோதான் மாமா என் பையன் அவமானப்பட்டு நிற்பான். சந்தோஷமாக இருக்க வேண்டிய வீட்டில் அமிர்தா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எழில் நின்று அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. அதனால தான் என் பையன் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, எப்பயும் தலை நிமிர்ந்து வாழணுன்றதுக்காக தான் அவனை வீட்டை விட்டே வெளியில் போக சொன்னேன். என்னுடைய முடிவில் எந்த தப்பும் இல்லை. கண்டிப்பாக எழில் சாதிச்சு காட்டுமா. அப்போ அவனுடைய அருமை அத்தைக்கே புரிய வரும். அவங்களே போய் எழிலையும் அமிர்தாவையும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அது வரைக்கும் நான் பொறுமையாக தான் இருக்கணும். எழிலும் அதுக்காக கண்டிப்பாக நல்லபடியாக உழைப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அது மட்டும் இல்லை, என் பையனும் அமிர்தாவும் அவங்க இஷ்டப்பட்ட மாதிரி சந்தோஷமாக வாழ்க்கையை வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். அவங்களோட வாழ்க்கையில் யாருமே தலையிடக்கூடாது. என் பையனும் என் மருமகளும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பியிருக்கேன். அப்படி அவங்க சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். இந்த வீட்டில் நின்று அவங்க யாரும் அழக்கூடாது, அதுக்காக தான் அவங்க வெளியில் போயிருக்காங்க. நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க மாமா, இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு அழுதுட்டு இருந்த பாக்கியா ரூமுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் தூங்காமல் இனியா ரூமில் அழுதுட்டு இருக்கும்போது இங்கே கோபி இனியா கிட்ட பேச கால் பண்ணுறாங்க. இனியாமா எப்படி இருக்க? டேடிக்கு ஏமா நீ கால் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே அழுதுட்டு இருந்த இனியா, டேடி இங்கே வீட்டில் பெரிய பிரச்சனையாயிருச்சு டேடி, என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே கோபிக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க இனியா. ஏதோ பாட்டி தான் எழில் அண்ணனையும் அண்ணியவும் கோவப்பட்டு பேசுனாங்கன்னா அம்மா அண்ணனையும் அண்ணியவும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் நம்ம அம்மா தான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
இதெல்லாம் கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு கோபி. அது மட்டும் இல்லை, உங்க அம்மா பாக்கியாவுக்கு ரொம்ப ஓவர் திமிராயிருச்சு, அதனால தான் பெரியவங்க பேச்செல்லாம் மீறி இப்படி எழில வந்து வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருக்கா. அவனுக்கு என்ன தெரியும், வெளியில போய் அப்படி அவன் எங்கே தான் தங்குவான்? ஆமா இனியாமா, உங்க அண்ணன் எங்கே போயிருக்கான், அவன் எங்கே தங்கியிருக்கான்னு உனக்காவது தெரியுமான்னு கேட்க, அதெல்லாம் தெரியல, ஆனால் அண்ணன் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க, என்னால் தாங்கவே முடியல, அண்ணன் எப்போ மறுபடியும் வீட்டுக்கு வருவாங்கன்னே எனக்கு தோணிட்டு இருக்கு அப்படின்னு இனியா அழுகும்போது, சரி நீ கவலைப்படாத, நான் ஏதாவது ஒரு வழி பண்ணுறேன், நீ அழாத இனியாமா, எப்படியாவது எழிலையும் இங்கே அமிர்தாவையும் நான் கண்டிப்பாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாரு கோபி. அப்புறம் கோபி யோசிக்கிறாரு, இந்த எழில் எங்கே போயிருப்பான், எப்படியாவது எழில பேசி சமாதானப்படுத்தி மறுபடியும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரணும். இந்த பாக்கியா கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்கா, அதனால தான் வீடு அவ பேரில் இருக்க போய் வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையும் வெளியில் அனுப்பிட்டு இருக்கா. முதல்ல என்ன அனுப்புனா இப்போ எழில வேற அனுப்பியிருக்காளா, ஏதாவது செஞ்சே ஆகணுமே, எழில் எங்கே போயிருப்பான்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ண கோபி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக உடனே செழியனுக்கு கால் பண்றாரு. ஆனால் செழியன் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அவரால் கால் அட்டன் பண்ணவே முடியல. என்ன பண்ணனு தெரியாத கோபி உடனே இங்க அமிர்தாவுக்கும் எழிலுக்கும் மாத்தி மாத்தி கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இங்க என்ன செய்யறதுனே தெரியாம எழில், நீ கால் அட்டன் பண்ணாத, வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாமே இவருக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால தான் கால் பண்ணி பார்க்குறாரு போல அப்படின்னு சொல்ல அமிர்தா வேற வழியே இல்லாம கோபியோட காலை அட்டன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க கோபி அமிர்தா கிட்ட, என்ன அமிர்தாமா, என்னதான் பிரச்சனை நடந்தது, நீங்க எதுக்கு வீட்டை விட்டு வெளியில போனீங்க? அந்த பாக்கியா அப்படி சொன்னா இது என்னோட வீடு, நாங்க இங்கே தான் இருப்போம்னு நீங்க சொல்லி அங்கேயே இருந்திருக்கலாமே, பெரிய வீடை விட்டுட்டு நீங்க எங்கம்மா போயிருக்கீங்க, இப்போ எங்க இருக்கீங்கன்னு கேட்க, ஆனா அமிர்தா சொல்லாம காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே எழிலும், நல்லதா போச்சு அமிர்தா, நாம எங்க இருக்கோன்ற விஷயத்த நீ சொல்லல, நீ மட்டும் அப்படி எங்க இருக்கோன்னு சொல்லியிருந்தா உடனே தேடி வந்து நல்லவர் மாதிரி நடிச்சு நம்ம முன்னாடி நல்லபடியா பேசி மறுபடியும் அதே வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல கோபி அவங்களோட ரூம் கதவை தட்ட இந்த விஷயம் தெரியாத எழிலும் யாரா இருக்கும் அப்படின்னு கதவை திறந்து பார்க்காங்க. கோபி நிற்கும் போது இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க அமிர்தாவும் எழிலும். உடனே எழில், ஆமா நீங்க எதுக்கு எங்களை தேடி இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, டேய் நான் உன்னோட அப்பா, நீ ஒரு பிரச்சனையில இருக்கும்போது உன்னை தேடி நான் வராம வேற யார் வரப்போறது, எப்பயுமே உனக்கு பிரச்சனைன்னும் போது நான் தானே உனக்கு பக்கபலமா இருந்திருக்கேன். ஆமா உனக்கு வீடு இல்லையா, இல்லை வேற எங்கேயும் போகிறதுக்கு இடம் தான் இல்லையா, இப்படி நிலா பாப்பாவையும் அமிர்தாவையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து தங்கியிருக்கியே, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஆமாம் நீ எங்கே இருக்கேன்னு கூட சொல்ல மாட்டேங்கிற, அதான் செழியன் கிட்ட ஃபோன் போட்டு கேட்டேன், அவன் தான் சொன்னான் நீ இந்த மாதிரி ரூம் எடுத்து தங்கியிருக்கேன்னு, அதான் உன்னை பார்க்கறதுக்காக நான் வந்தேன். ஆமாம் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எழிலும், இது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீங்கள் தான், அப்புறம் எதுக்கு என்ன பார்க்க வரணும், நீங்கள் பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் கிளம்புறது இருக்கட்டும், அவ்வளோ பெரிய வீடு இருக்கும்போது உங்கள் அம்மா எதுக்கு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா? நீ இங்கெல்லாம் தங்க வேண்டாம், முதல்ல என் கூட கிளம்பு, என்ன ஏதுன்னு பாக்கியா கிட்ட நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு எப்படியாவது உன்னை அந்த வீட்லேயே இருக்க வைக்கிறேன், இங்கெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டாம், வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எழிலும், அதெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், அம்மா எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் வேண்டாம், அம்மா என்ன முடிவெடுத்தாலும் சரின்னு தான் நான் நினைப்பேன், அது மட்டும் இல்லாமல் யாருடைய உதவியும் வேண்டான்னு சொல்லி தான் நானே விருப்பப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்கேன், என்னோட விஷயத்துல நீங்கள் யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு எழில். இங்கே கோபி தன்னை பார்க்க வந்தது எழிலுக்கு சுத்தமாக பிடிக்காததால கோபி கிட்ட பேசவே பிடிக்காம முகத்தை திருப்பிக்கிறாரு. ஆனா கோபி இங்கே நிலா பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸ், பொம்மைகள் எல்லாத்தையுமே நிலா கிட்ட எடுத்து கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதை மட்டும் இல்லாமல் இங்கே கோபி அமிர்தா கிட்ட, என்னம்மா அமிர்தா, இங்கே எழில் தான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறானா நீயும் அவன் பின்னாடியே வந்துடுறதா? பெரியவங்க என்ன சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்னு பேசுகிறவங்க பேசட்டும்னு பேசாமல் அங்கே பாக்கியா வீட்டில் இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே எழில் உடனே, நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் என்னை தேடி வந்து ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதான் நிலாவுக்கு வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க, நான் எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை, இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் இப்போ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே கோபி, எனக்கு தெரியும் எழில், நீ எவ்வளோ மனசில் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன்னு, ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் அம்மா பாக்கியா தானே. அந்த வீட்டுக்கு போய் பாக்கியாவை என்ன ஏதுன்னு கேட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக உன்னை உன்னையும் அமிர்தாவையும் அந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போயே ஆவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு எழில், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா போதும், இது என்னோட முடிவு, நான் முடிவெடுத்து தான் அமிர்தாவை கூட்டிகிட்டு வெளியில் வந்தேனே தவிர்த்து இதுக்கும் அம்மாவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இனியும் பாட்டி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் எங்கள் வேலையை பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அது மட்டும் இல்லை, எல்லாரும் முன்னாடி நான் சாதிச்சு காட்டணும், தலை நிமிர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் எனக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் தேவையில்லாத பெரிய பிரச்சனை எதுவும் பண்ணிடாதீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு எழில் சொல்லிடுறாரு. உடனே கோபி என்ன பண்ணனே தெரியல, தான் பாக்கெட்டில் இருந்த பணத்தை எடுத்து இங்கே முதல்ல எழில் கிட்ட கொடுக்க, எழில் அந்த பணமே வேண்டான்னு வாங்க மறுக்கிறாரு. உடனே அமிர்தா கிட்ட கொடுக்குறாரு அந்த பணத்தை. அதுக்கு அமிர்தாவும் இல்லை எனக்கும் வேண்டாம், எங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்னு கோபி கொடுக்க வந்த பணத்தை வாங்க மறுக்க வேற வழியே இல்லாமல் கோபி எப்படியாவது எழிலுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தில் அங்கே நிலா பாப்பா கையில் பணத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அங்கேருந்து கிளம்புன கோபி, இந்த பாக்கியா என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா, வீடு அவ பேர்ல இருக்க போய் வீட்டில் யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா. முதல்ல என்ன வெளியில அனுப்புனா இப்போ எழில் அனுப்பியிருக்கா, இன்னும் வீட்டில் யாருமே இருக்க விடாம பண்ணிடுவா போலயே. அதுக்கு முன்னாடி நம்ம போய் பாக்கியாவை நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டே ஆகணும். பாக்கியா நிறைய சம்பாதிக்கிற ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கிற திமிரில் அவள் ரொம்ப தான் ஆடிட்டு இருக்கா. அவளை யாரும் கேள்வி கேட்கறது இல்லைல்ல, அதனால தான் வீட்டில் உள்ள எல்லாரையும் தான் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவள் செய்கிறது தான் சரின்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காளா. நான் இருக்கேன் பாக்கியாவை கேள்வி கேட்க, அவள் வீட்டுக்கு போய் அவளை என்னெல்லாம் கேள்வி கேட்க போறேன்னு மற்ற எல்லாருமே பார்க்க தானே போறாங்க. அந்த பாக்கியாவுக்கும் எனக்கும் வேணும்னா எந்த உறவும் இல்லாமல் போகலாம், ஆனால் எழில் என்னோட பையன், அவன் ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது நான் தானே உதவி செஞ்சாகணும் அப்படின்ற கோவத்துல பாக்கியாவை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு ரொம்ப கோவமா கிளம்பி போறாரு கோபி. இங்க ஈஸ்வரியால நடந்த பெரிய பிரச்சனையில எழில் வீட்டை விட்டு வெளியில போனதால வீட்டுல உள்ள எல்லாரும் ரொம்ப சோகமா இருக்காங்க. ஈஸ்வரி எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த சமயம் வீட்டுக்கு போன கோபி அவங்க அம்மா அழுகிறத பார்த்துட்டு, பாவம் எங்க அம்மா, எங்க அம்மா அழுகிறதுக்கு காரணமா அந்த பாக்கியா தான் இருக்கா. இந்த பாக்கியா பொறுப்பே இல்லாம என் பையனை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப போய் எங்க அம்மா அழுதுட்டு இருக்காங்களே, எங்க அம்மா அழுதா என்னால தாங்கவே முடியாதே அப்படின்னு யோசனை பண்ண கோபி, ஏ பாக்கியா முதல்ல வெளியில வா அப்படின்னு ரொம்ப சத்தமா கூப்பிடுறாரு. கோபியோட சத்தத்தை கேட்டு அங்க வந்த ராமமூர்த்தி, டே கோபி இங்க வராதன்னு எத்தனை முறை சொல்றது, நீ எதுக்கு இங்க வந்த, முதல்ல வெளியில போ அப்படின்னு சொல்ல, உடனே கோபி, அப்பா உங்ககிட்ட பேச நான் வரல, என் பையனை இந்த பாக்கியா வெளியில் அனுப்பியிருக்கா, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியுமா? அது என்ன ஏதுன்னு கேட்டு போகிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்கே ரொம்ப சோகமாக இருந்த பாக்கியா, இப்போ இவர் எதுக்கு இங்கே வந்தார்? தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணுவார் போல. ஒரு பக்கம் ஈஸ்வரியத்தை வாயை மூட முடியலன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் அடிக்கடி வீட்டுக்கு வந்து இவரால் வரக்கூடிய பிரச்சனையை வேற என்னால் சமாளிக்கவே முடியலையே அப்படின்னு யோசனை பண்ண பாக்கியா ரொம்ப கோவமாக அங்கே கோபியை முறைச்சிக்கிட்டே வந்து நிற்கிறாங்க. கோவமாக வந்த கோபி வீட்டில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சரியாக விசாரிக்காம பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன பாக்கியா இதெல்லாம்? இந்த வீட்டோட ஓனரா இருக்கிற நீ யாரை வேணாலும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பலாம்னு நினைக்கிறியா? என் பையன் எழில எதுக்காக வீட்டை விட்டு வெளியில அனுப்புனேன்? அவன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்? அவன் படிக்கிறதுல இருந்து அவனோட வேலை பார்க்குற விஷயம்னு எல்லாத்துலேயும் நீ தானே தலையிட்டு அவனை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு வச்சிருக்க. இப்போ என்னவோ தேவையில்லாம பிரச்சனை பண்ணி எதுக்காக அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனேன்? இப்போ அவன் மட்டுமா போயிருக்கான்? கூட நிலா பாப்பாவும் அமிர்தாவும் தானே போயிருக்காங்க. கொஞ்சம் கூட இதெல்லாம் யோசிக்கவே மாட்டியா? வீட்டில் பெரியவங்கன்னு என்னோட அம்மாவும் அப்பாவும் இருக்கும்போது அவங்க பேச்செல்லாம் மீறி நீயா எப்படி ஒரு முடிவெடுக்கலாம்? முதல்ல போய் எழில இந்த வீட்டுக்கு கூப்பிடுற வழியை பாரு, அப்படி இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கோமா அந்த கோபி கத்துறாரு. உடனே பாக்கியா, பையனா? யாருக்கு பையன்? அவன் என்னோட பையன். என் பேச்சை கேட்டு தான் வீட்டை விட்டு வெளியில போயிருக்கான். நான் எடுத்த முடிவில் எந்த தப்பும் இல்லை. இங்கே என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னே தெரியாம தேவையில்லாம எதுக்கு என் வீட்டில் வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியில போங்க. ஏற்கனவே நான் மன வருத்தத்தில் இருக்கேன், இன்னும் மேலே மேலே பேசி என்னை கோவப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி, ரொம்ப நடிக்காத பாக்கியா, நீ பொறுப்பாக இந்த வீட்டோட வேலையெல்லாம் செஞ்சு பசங்களை ஒழுங்காக பார்த்துக்கிறதே இல்லை. அதான் வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நீ கண்டுக்கிறதே இல்லையே. உனக்கு நல்லா சம்பாதிக்கணும், அங்கே ஹோட்டலோட ஓனரான இருக்கிற பேரோட இருக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா இனியாவோட விஷயத்துலயே நீ எப்படி நடந்துக்கிறன்னு எனக்கு தான் தெரிஞ்சு போச்சே. எழில் இன்னும் சொந்தமாக சம்பாதிக்கவே ஆரம்பிக்கல. அப்படி இருக்கும்போது அவன்கிட்ட பணம் இருக்கா என்ன ஏதுன்னு கூட புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு எதுக்கு வெளியில அனுப்புனேன்? இவ்வளோ பெரிய வீடு இருக்கும்போது என் பையன் எழில் வெளியில ரூம் எடுத்து தங்குறதா? ஏன் பாக்கியா இந்த வீட்டில் நீ மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறியா? முதல்ல என்ன அனுப்புனேன், இப்போ என் பையனையும் அனுப்பிட்டேல்ல. போகிற போக்க பார்த்தா என் அம்மாவும் அப்பாவும் என் வீட்டு வாசலில் தான் வந்து நிற்கணும் போல. அப்படி தான் நீ ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்க பாக்கியா அப்படின்னு தேவையில்லாமல் இங்கே கோபி கோவப்பட உடனே பாக்கியா, இந்த குடும்பத்துக்காக என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு அட்வைஸ் பண்ணுற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? என் வீடு தேடி வந்து என்னை திட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் எவ்வளோ இருக்குதா? முதல்ல வெளியில் கிளம்புங்க சார். என்ன கேள்வி கேட்க உங்களுக்கு உரிமையும் இல்லை தகுதியும் இல்லை. அதனால் உங்கள் அம்மாவை பார்க்க வந்தீங்கன்னா பார்த்துட்டு போயிட்டே இருங்க. என் பையனுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டில் உங்கள் அம்மா பேசின பேச்சால் சந்தோஷமே இல்லாமல் எப்பயுமே என் பையனும் என் மருமகளும் அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நான் மட்டும் எப்படி சும்மா இருக்க முடியும்? அவங்க வெளியில் போய் சந்தோஷமாக வாழட்டும், அவன் சாதிச்சு காட்டணும்னு தான் வெளியில் அனுப்பியிருக்கேன் எழில. அதனால் அவனை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அதான் உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம்னு நீங்கள் போயிட்டதுக்கப்புறமா எதுக்கு என் பையன் வெளியில் போனான்னு இப்போ வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? என்ன கேள்வி கேட்க நீங்கள் யார்? உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? அதான் உங்களுக்கும் எனக்கும் எதுவும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா நீங்கள் என்ன வந்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
எதுவாக இருந்தாலும் அங்கே எழில் இருக்கான், உங்களுக்கு உரிமையான உங்கள் பையன், அவன்கிட்ட கேள்வி கேட்டுக்கோங்க. உங்கள் முடிவை அவன்கிட்ட சொல்லுங்க. அதுக்கு மேலே அவன் என்ன முடிவெடுக்கிறானோ அதை செய்யட்டும். அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா எழில் வெளியில் போக காரணம் நான் இல்லை, உங்கள் அம்மா தான். உங்கள் அம்மா பேசின பேச்சால் அங்கே என்ன பண்ணனே தெரியாமல் அழுதுட்டு இருந்த அமிர்தாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுன்னு தான் எழிலையும் இங்கே என் மருமகளையும் அனுப்பி வச்சுருக்கேன். அதனால் அவங்க எப்பயுமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இனியாவது அவங்களோட விஷயத்தில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. உடனே கோபி, உனக்கு ரொம்ப திமிராயிருச்சு பாக்கியா. என் பையன் ரூம் எடுத்து தங்குறதா? எனக்குன்னு வீடு இருக்குல்ல, உன்னால தான் அவனை இந்த வீட்டில் வைக்க முடியாதுன்னா நான் பேசாமல் எழிலையும் அமிர்தாவையும் என்னோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன், ஏன் எனக்கு அந்த உரிமை கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்க, ரொம்ப நல்லா பேசுகிறீங்க சார். கோபி சார், உங்கள் அம்மாவை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்களே, என்னாச்சுன்றது மறந்துட்டீங்களா? உங்கள் அம்மாவையே உங்களால் ஒழுங்காக பார்த்துக்க முடியாமல் அங்கே இங்கன்னு கூட்டிகிட்டு போய் அவமானப்படுத்தி அள வச்ச நீங்கள் என் பையனை கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துப்பீங்களா? நல்லா தான் கோபி சார் பேசுகிறீங்க, ஆனால் இதெல்லாம் என்றைக்கும் நடக்க போகிறதே இல்லை. நீங்கள் இதை சொன்னால் கண்டிப்பாக எழில் உங்கள் கூட உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறதும் கிடையாது. ஏன்னா அவன் என் பேச்சை மீறவே மாட்டான். நீங்கள் அவன் வாழ்க்கையில் வேண்டான்னு நினைக்கிறான் கோபி சார். உங்கள் வேலையை போய் பாருங்கள். என் பையன் வாழ்க்கையில் இனி தலையிட உங்கள் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக இங்கே கோபி கிட்ட சொல்லிடுறாங்க. என் பையனை கூட்டிகிட்டு போய் இந்த ராதிகா வீட்டில் வைக்க போறாரா? இதெல்லாம் இவருக்கு தேவையா? இவர் வேலையவே ஒழுங்காக பார்க்க தெரியாது, இதெல்லாம் என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போறாராம் அப்படின்ற மாதிரி இங்கே கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க பாக்கியா. உடனே பாக்கியா, கோபி சார், நீங்களே ராதிகா கூட சந்தோஷம் இல்லாமல் தான் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு எங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால முதல்ல உங்கள் வாழ்க்கையை சரி செஞ்சுட்டு அப்புறமா என் பையனை பற்றி நீங்கள் யோசிங்க. ஏற்கனவே அத்தை தேவையில்லாமல் எழிலோட வாழ்க்கையில் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க போய் தான் இப்போ அவன் இந்த வீடே வேண்டான்னு வெளியில் போயிருக்கான். மறுபடியும் அவனுக்கு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்காக ராதிகாவோட வீட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ஏதாவது செஞ்சீங்க, அதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் இப்படி வந்து ஒரு பெரிய நாடகத்தை போட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்னை மீறி எழிலோட வாழ்க்கையில யாராவது பிரச்சனை பண்ணணும்னு பார்த்தீங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்கள் வேலையை பார்த்துட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க கோபி சார். உங்களுக்கு தான் நிறைய வேலை இருக்கே, நீங்கள் வேற காம்படிஷனில் வின் பண்ணியிருக்கீங்க, பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கீங்க, இங்கே எதுக்கு தேவையில்லாமல் வந்து கத்திட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு கோவம் தான் வருது. எழில் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறதுக்கு காரணமே நீங்களும் உங்கள் அம்மாவும் மட்டும்தான். நீங்கள் மட்டும் உங்கள் அம்மாவை ராதிகாவோட வீட்டில் நல்லபடியாக வச்சு பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு பிரச்சனையும் வந்திருக்காது, அவங்க ஜெயிலுக்கும் போயிருக்க மாட்டாங்க. ஈஸ்வரி அத்தைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும், அவங்கள நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு எழில் தனக்கு கிடைச்ச வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே உங்கள் அம்மாவுக்காக தான் அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு இருந்தான் எழில். அதனால தான் அவனுக்கு கிடைச்ச வேலை எல்லாமே கை நழுவி போனது மட்டும் இல்லாமல் சரியாக சம்பாதிக்க முடியாமல் இந்த நிலமையில வந்து நிற்கிறான். ஆனால் இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீங்களும் உங்கள் அம்மாவும் வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறீங்கல்ல, அதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல. உங்களோட வாழ்க்கையவே பார்த்துக்க முடியாத நீங்கள்லாம் இங்கே வீட்டுக்கு வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுறதோ இல்லை என் பையனை தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிறேன்னு சொல்கிறதோ இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ கடுப்பாகுது. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க சார். பிரச்சனையை வர வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எனக்கு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருந்த பாக்கியா இங்கே கோபியை திட்டுறது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியை பார்த்து கோவத்தில் முறைக்கிறாங்க.
நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க போல. மற்றவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நானும் என் பசங்களும் செய்ய வேண்டியது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறோம். ஆனால் என்னையும் என் பசங்களையும் இந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாங்களே. என்னை இந்த கோபி தான் புரிஞ்சுக்காம வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு போயிட்டாருன்னா இங்கே அத்தையை நான் இவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன், ஆனால் அவங்க கூட என் மனசை புரிஞ்சுக்காம தான் நடந்துக்கிறாங்க அப்படின்ற பாக்கியா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே பாக்கியா ரொம்ப கோவத்தில் பேசினதால இங்கே கோபிக்கு எதுவுமே பேச முடியல. ஆமாம், நாம மட்டும் அம்மாவை நல்லா பார்த்துருந்தா உண்மையாகவே எழிலுக்கு கிடைச்ச வேலையில் போய் அவன் சேர்ந்திருப்பான். கண்டிப்பாக அவன் பெரிய லெவலில் சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிருப்பான். இந்த பிரச்சனைக்கு ஒரு வகையில் பார்த்தா நானும் அம்மாவும் தான் காரணமாகவே இருக்கும். இதுக்கு மேலே பாக்கியா கிட்ட என்ன பேச அப்படின்னு தெரியாம தெரியாத கோபி அங்கே எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து வெளியேறாரு. உடனே ராமமூர்த்தி, ஆமாடா கோபி, இங்கே வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு உனக்கு யார் தான் சொல்கிறது? வீட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் உனக்கு தெரிய வருதே, அது எப்படி அப்படின்னு கோவமாக கேட்க உடனே இனியா அழுதுகிட்டே, இல்லை தாத்தா, அப்பா என்கிட்ட பேசணும்னு எனக்கு கால் பண்ணாங்க. அந்த சமயம் நான் அழுதுட்டு இருக்க போய் என்ன ஏதுன்னு கேட்க நான் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் நான் தான் அப்பா கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா ரொம்ப கோவத்தில் இனியாவை பார்த்து முறைக்கிறாங்க. இந்த இனியாவும் திருந்த போகிறதில்ல, அவங்க அப்பாவும் திருந்த போகிறதில்ல. இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு நாம் என்னவோ உழைச்சி குடும்பம் நல்லா இருக்கணும்னு பார்க்குறோம். ஆனால் இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் என்னை பற்றியே எல்லார்கிட்டையும் குறை பேசிகிட்டு இருக்காங்கல்ல. என்னை சுற்றி இருக்கிறவங்களால தான் எனக்கு அடிக்கடி அடுக்கடுக்கான பிரச்சனைகளும் வருது. நான் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சாலும் முடிய மாட்டேங்குது அப்படின்னு பாக்கியா அங்கே வந்து பேசின கோபியை அனுப்புறது மட்டும் இல்லாமல் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க.